அடுத்ததாக நம்மளை இங்க இருக்கக்கூடிய அதிகமான பேர்கள் ஓதிய ஹசரத்மார்கள் வரிசையிலே நம்முடைய தேவ்பந்த் ஹசரத் என்று நாம் அன்போடு அழைப்ப அழைக்கப்படக்கூடிய மௌலானா பி என் முகமது ஷரீஃப் ஹசரத் கிப்லா ரஹமத்துல்லா அலைஹி அவர்களை பற்றி செங்கல்பட்டினுடைய தற்போதைய காஜியாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோளுடைய சிங்கம் எங்களுடைய வகுப்பு தோழர் ஃபஜுல் ஹக் தாவூதி ஹசரத் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள். அடுத்து வரக்கூடியவங்க ஹம் சலவாத்லாம் சொல்லாம நேரடியாக விஷயத்துக்கு போயிருங்க, நேரம் கம்மியா இருக்குது, நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கனால.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. எல்லா புகழும் எல்லா புகழ்ச்சியும் ஏக இல்லவன இறைவனுக்கு உண்டாகட்டுமா என்று பிரார்த்தித்தவனாக இந்த மஜ்லிஸுடைய தலைவர் உட்பட்ட எனது ஆசிரியர் பெருந்தகை அனைவர்களுக்கும், என்னுடைய சக தோழர்கள் தாவூதிகளுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், நிர்வாக பெருமக்களுக்கும் இதயபூர்வமான சலாத்தினை கூறி எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. எல்லோருக்கும் எல்லா விதமான நிகழ்வுகளிலும் பாட சம்பந்தமான தொடர்புகள் உஸ்தாத்மாரோடு இருக்கும். ஒரு சிலருக்கு சில மாணவர்கள் மீது உஸ்தாத்மார்கள் வெளித்தோற்றத்திலே திட்டுவதை பார்த்து ஹஸ்ரத்மார்கள் நம்ம மேல பிரியமா இல்லை அப்படின்னு சொல்லி சில மாணவர்கள் விளங்கிக் கொள்வாங்க. ஆனா நம்முடைய மறைந்த மரியாதைக்குரிய ஷரீப் ஹசரத் கிப்லா தாமத் பரகாத்தும் அவர்கள் எனக்கு இரண்டு விதமான வகையிலே ஒரு தொடர்பு. நான் இந்த மதரசாவிற்கு வருகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே நுழைந்தேன். ஹிப்ஸ் பதினைஞ்சு ஜுஸ் முடித்தவனாக இந்த மதரசாவிலே உள்ளே நுழைந்தேன். அப்பொழுது நம்முடைய மரியாதைக்குரிய ஷரீப் ஹசரத்துடைய மகனார் வசியுல்லா என்று சொல்லப்படக்கூடிய யூசுஃபி அவர்கள், நான் பதினைஞ்சு ஜுஸ் யூசுஃபியாவில் ஓதுகின்ற காலத்தில் அவர்கள் யூசுஃபியாவில் ஓதிக்கொண்டிருந்தார்கள். எனக்கும் அந்த ஹசரத்துடைய மகனாருக்கும் உள்ள அந்த நட்பு, மதரசாக்கள் விடுமுறை விடுகின்ற பொழுது அவர் எங்கள் ஊருக்கு வருவார், வேடசந்தூருக்கு வருவார். ஒரு நாள் இரவு தங்கி மறுநாள் அதிகாலையிலே தான், ஏன்னா மதரசா மதியத்திற்கு பிறகு விடுமுறை விடுகின்ற பொழுது அப்பொழுது போக்குவரத்து குறைந்த காலம், அவர் என்னோடு வீட்டுக்கு வருவார். ஒரு இரவு தங்கி அதிகாலையிலே சுபுஹ் தொழுத பிறகு நான் அவரை பஸ் ஏற்றி விடுவேன் ஈரோட்டிற்கு. இப்படி உண்டான ஒரு தொடர்பு. நான் தாவூதியாவுக்கு வருகின்ற பொழுது அவர்களுடைய குடும்பத்தோடு ஒரு அறிமுகப்படுத்துகின்ற நிலையிலே நான் அங்கே அவர்களுடைய வீட்டோடு தொடர்பு ஏற்பட்டது. நான் மாணவனாக இருந்தாலும் நான் ஹிப்ஸ் ஓதிக் கொண்டிருக்கிறேன், ஹசரத் அவர்கள் அரபி பாடம் ஓதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த காலகட்டத்திலே ஹசரத் அவர்கள் இரண்டு விதமான விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஒன்று, அவருடைய வராத் என்று சொல்லக்கூடிய பேணுதல். இன்றைக்கு நம்ம அதை வஸ்வசா என்று நம்ம சொல்லிக்கிறோம். ஹசரத்திட்ட ஒரு வராத் பேணுதல் இருந்துச்சு. அதிகாலை எழுந்து குளிக்கக்கூடிய பழக்கம். மஸ் மதரசாவுடைய இந்த ஹவுஸுக்கு பக்கத்துல இருக்கிற கிணத்துல நாலு மணிக்கு குளிப்பாங்க. குளிர்காலத்துல கூட மாலையில இறைச்சு குளிப்பாங்க. சில நேரம் நான் தண்ணீர் இறைத்தும் கொடுத்திருக்கிறேன் ஹசரத் ஹிதமத் செய்யும் போது. அவங்க யார்ட்டையும் சீக்கிரம் பணிவிட வாங்க மாட்டாங்க. அவருடைய உடலை யாரும் பார்த்திடக்கூடாதுங்கிற மாதிரி இருப்பாங்க. அவருடைய துணியை யாரும் தொட்டக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்துல இருப்பாங்க. நம்ம பல நேரத்துல பார்த்துக்கிறோம். நம்ம போய் அந்த நைனார் முஹஸ்துடைய வீட்டுக்கு ஒட்டன பகுதியில் கூடிய அங்க குளிக்க போறப்ப ஹசரத்துடைய நடு பகுதியில நின்று குளிச்சுட்டு இருப்பாங்க. குளிச்சுட்டு அங்கிருந்து வருவாங்க. யாராவது ஒரு பையன் அல்ல மாணவரோ அல்ல வேற யாராவது பட்டா சிஜி சைதா சைதான்னு சொல்லி திருப்பி போயிடுவாங்க. எப்பவுமே இடுப்புல ஒரு துண்டையும் லுங்கியும் எப்பவுமே வச்சிருப்பாங்க. அங்கிருந்து வந்த உடனே லுங்கிய மேல போட்டு அந்த கையில கொண்டு போய் துண்டை வச்சு உடம்புல தேய்ச்சி குளித்து சுத்தமாக இருப்பாங்க. அது காலையில நாலு மணிக்கு. அதே மாதிரியாக மதரசால வந்தாங்கன்னு சொன்னா பாடம் நடத்தும் போது எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் அத்தனை பிள்ளை பார்க்க மாட்டாங்க, அது பார்க்க மாட்டாங்க. ஏன்னா சில பிள்ளைங்க மேல வெறுப்பு இருக்கும். பதினஞ்சு பேர் நாங்க எங்க பாடத்துல அஜித் ஓதும் போது பதினஞ்சு பேர் பார்க்க மாட்டாங்க. மூணே மூணு மாணவர் மீது மட்டும்தான் அஜித் பார்வை செலுத்துவாங்க. ஆனா அந்த பன்னிரெண்டு மாணவர் மீது வெறுப்பு அல்ல. இந்த மூணு மாணவர் மூணு பேரை எப்படி நான் பார்க்கணும் அந்த மாதிரி அந்த பன்னெண்டு பேர் ஆயிரம் மூணு எண்ணுவாங்க. அஜித் நம்ம நினைச்சுக்கோ அந்த வயசு என்னன்னா அஜித்துடைய கராகத்தை நம்மளை பார்க்கலையே வெறுப்பு. ஹசரத்துடைய நோக்கம் நம்ம நினைக்கிற மாதிரி இந்த பிள்ளைகள் மாறிடணும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கம். அல்ஹம்துலில்லாஹ் ஹசரத்து நான் அடிக்கடி சொல்லுவேன், சில பேருக்கு மட்டும் தான் ஹிதமத்து வாங்குவாங்க, அந்த ஹிதமத்தும் உள்ளார்த்தமா வாங்குவாங்க. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. உருது காயிதாங்கிற ஜும்ரா வரபோது உருது காயிதா மட்டும் தான் ஓதணும். சில பேருக்கு பிடிச்ச மாணவர்களை கூப்பிட்டு பாட கேட்பாங்க, எழுதி வச்சுக்கிற நோட்டை வாங்கி பார்ப்பாங்க. பரீட்சை கூட அந்த மூணு மாணவர்கள் மீது மட்டும் தனி கவனம் செலுத்துற மாதிரி தெரியும். ஆனா எந்த விதத்திலும் மார்க்கில் வந்து எந்த மாற்றத்தையும் செஞ்சிட மாட்டாங்க. அவங்க ஒரு கணிப்பு வச்சுக்கிறாங்க, எழுத்துக்கும் நம்ம செஞ்ச முயற்சிக்கும் எழுதுனதுக்கும் மார்க் இல்ல, அவனுடைய நடைமுறை என்ன என்பதை அசத்து பார்த்து. அதே மாதிரி தான் நைனார் முகமது அவங்களும் அவங்க சொன்னாங்களே அதே மாதிரி அந்த உயர்ந்த குணம் என்னன்னா, நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கிட்டோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஜும்ரால ஃபர்ஸ்ட். எங்களுக்கு உஸ்தாத்மார்கள் கற்றுக் கொடுத்த பாடம் மார்க்கை வைத்தல்ல அஹ்லாக்கை வைத்து எங்களை குணப்படுத்துறாங்க. நாங்க உஸ்தாத்மார்கள்ட்ட ஹசரத்திட்ட போய் நாங்க பணிவிடை செய்யற நேரத்துல ஹசரத் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாங்கன்னு சொன்னா, மதரசாவுடைய கேட்டுக்கு பக்கத்துல வீடு.
லைப்ரரி ஒன்று இருக்கும், முதல் ரூமு பக்கத்துல வீடு, அதுக்கு பிறகு சித்திக் ஹசரத்துடைய வீடு, அதுக்கு பிறகு அப்துல் காதர் வீடு. அப்ப ஹசரத்துடைய பார்வை இந்த மதரசா மாணவர்கள் சாயந்தர நேரத்துல வெளியில் வர்றப்ப அவருடைய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளை இந்த பெண் பிள்ளைகளை பாத்திரக்கூடாதுன்னு ரொம்ப பேணுதலா இருப்பாங்க, வராதான் இருப்பாங்க. ஏன்னா இந்த பிள்ளைகளை கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல. அதனால வீட்டுல கூட டீ வாங்கிட்டு வர்றதோ தண்ணி வாங்கிட்டு வர்றதோ சிமெண்ட் வாங்குறதோ எல்லாத்தையும் அனுப்ப மாட்டாங்க சாயந்தர நேரங்கள்ல. அந்த அதே நேரத்துல ஹசரத்துடைய முதல் தியாகம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு மதரசாக்களுக்கு யாராவது ஒரு பிள்ளைக நம்ம யார் மூலியமா வர வச்சிடறோம், ஒண்ணு தாவதிகள் மூலமாக, அல்லது நம்மகிட்ட ஓதனவங்க மூலியமாக, அல்லது ஜமா சாத்திகள் மூலியமாக யாரை கொண்டாவது அல்லாஹ் கொண்டு சேர்த்துறான், அல்லது அவங்களுடைய தியாகத்தை. ஆனா ஹசரத் ஓதி கொடுக்கிற காலத்துல ஹசரத்துக்கு புள்ள பிடிக்கிற ஹசரத்துன்னு பேரு. ஹசரத்து போய் இன்னொரு ஊர்ல போய் அந்த மஹல்லாவோட இமாம போய் முதல்ல அவரை பிரெயின் வாஷ் பண்ணி அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசி ஹசரத் அவங்களும் அவங்களும் போய் வீட்டுல உள்ள புள்ளைகிட்ட மதரசாவுக்கு அழைச்சி வரக்கூடிய பண்பு. அப்படித்தான் மதரசா உருவாச்சு. பல தியாகங்களுக்கு மத்தியில பல பேர் பல தியாகம் பண்ணிக்கிறாங்க. அப்படி தியாகம் செய்த ஹசரத்துடைய மிகப்பெரிய ஒரு நமூனா என்னன்னு சொன்னா, ஹசரத் ஒரே ஒரு வேலை செஞ்சு, நீங்க நினைக்கிறோம்ல ஒரு இமாமத்துடைய பணி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குது, இது நம்ம போதும், அப்படி இந்த வாழ்க்கையை ஓட்டிக்கலாம் அப்படிங்கிறோம்ல, அது சம்பளத்துக்காண்டி வேலை செய்யறதாக நினைக்க கூடாது என்பதற்கு ஹசரத் ஒரு முன்னுதாரணம். எப்படின்னு சொன்னா, தாவூதியால ஓதி கொடுப்பாங்க. நாலே கால் மணிக்கு மதரசா முடியுதுன்னு சொன்னா அது ஒண்ணுக்கு மத்த டிவிஎஸ் பிப்டி, அது எங்க போய் நிக்குதுன்னு தெரியாது. அந்த மாதிரி வண்டி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நேரா போய் அமான்லா டாக்டர் சாப் இருக்கிற பங்களா மதரசால போய் நிற்கும் சைக்கிள். அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செஞ்சு அங்க இப்ப சமீபத்தில் மறைந்த ஈசனத்தை சார்ந்த மௌலானா அவர்களுடைய ஓதி கொடுத்த காலம். அப்படி ஓதி கொடுக்கிற காலத்துல ஹசரத் அங்கேயே படுத்து கிடப்பாங்க. இவங்களுக்கு அமானா டாக்டர் சாப்பிட்டு வந்து மதரசா இருந்து சம்பளமோ ஏதோ கிடைக்கிறது இல்ல. இந்த மதரசாவுல ஒரு அஞ்சு மாணவர் பத்து மாணவர் ஹிஃப்ஸ் ஓதக்கூடியவங்களுக்கு அந்த உஸ்தாதுக்கு குறைந்த சம்பளம் கொடுத்தா கூட அவங்க அப்படியே சமாளிச்சுட்டே வண்டி ஓட்டினாங்க. கொஞ்ச காலத்துக்கு பிறகு பெரும் வசதி படைத்த டி கே எம் ஹாஜியார் அவருடைய மகனார் என்னோட என்னோட ஹிப்ஸ் ஓதினார். அவரை அழைத்து கொண்டு அங்க பள்ளிப்பாளையத்துல ஒரு மதரசாவை ஆரம்பிச்சாங்க சங்ககிரியில. இப்படி ஒரு துறையில் இருக்கக்கூடிய நாம் ஏதோ ஒரு சேவையை செஞ்சுட்டு நம்ம கிடைக்கக்கூடிய ஊதியங்களை வைத்து நம்முடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு போயிடணும்ன்ற மனப்பான்மையில நம்முடைய மாணவர்கள் உருவாகி விடக்கூடாது என்பதுல ஹசரத் ரொம்ப விஷயத்துல கவனமா இருப்பாங்க. அதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா, அவர்களை கொண்டு இன்றைக்கு நூற்றுக்கணக்கான அவங்க ஆலிம் ஹாபிஸ் இல்ல, ஆனால் அவர்களை கொண்டு இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஹாஃபிஸ்களை உருவாக்கி இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான செல்வந்தர்களை தாயிகளாக மதரசாவுக்கு நாஸ் உதவி செய்யக்கூடிய உதவியாளர்களாக மாற்றிக்கிறாங்க. நமக்கு தெரியாது.
ஈரோடு நிஸ்வான் மதரசா, பங்களா மதரசாவோடு சேர்ந்த அந்த மதரசா, ஹசரத்து தான் சென்று பார்க்க முடியாது என்பதற்காக தன்னுடைய மகளை அனுப்பித்து ஓதி முடித்தாலும் முடிக்காவிட்டாலும் கண்காணிக்கக்கூடிய பொறுப்பை ரஷிதா என்று சொல்லக்கூடிய அந்த மகளை அனுப்பிச்சு அல்லாஹுடைய கிருபையில ஏன் நாங்க ஓதுற காலத்திலேயே அங்க ஆலிமா சனது கொடுத்தாங்க. இன்றைக்கு அது இந்த பெண்களுடைய மதரசாக்கள் மூலமாக பல ஆயிரக்கணக்கான ஆலிமாக்கள் முபல்லிகாக்கள் வெளியாகிறாங்க. அப்ப நமக்கு ஹசரத்திலிருந்து கிடைச்ச பாடம் என்னன்னு சொன்னா, முதர்ரிஸாகவோ முஅல்லிமாகவோ இமாமாகவோ நம்ம போயிட்டோம்னு சொன்னா அதுதான் நம்முடைய படி, அதுக்கு மேல ஏறக்கூடாது என்ற ஒரு தடைக்கல்லாக ஆக்கிவிடாமல் அதை கொண்டு மற்றவைகளை உருவாக்குவதற்கு இது ஒரு காரணம் என்று விளங்கி நம்முடைய சேவை பணம் மட்டுமல்ல. ஹசரத்துடைய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொன்னா சம்பளம் வாங்குவாங்க, ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சம்பளங்க. நான் ஒரு காலத்துல ஹசரத்துக்கு சம்பளம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். நான் காலையில பேசிட்டு இருந்தேன் உமர் ஃபரூக் சொல்லி மருமகனாட்ட இன்ஜினியர்கிட்ட. அவங்க சொன்னாங்க, என்னைக்கோ இப்போ சமீபத்துல சமீபத்துல ஹசரத்துடைய மரணத்துக்கு பிறகு தப்தர் எடுத்து பார்த்த இருபதாயிரம் ரூபாய் போட்டுச்சுன்னு சொன்னாங்க. பன்னிரெண்டாயிரம் ரூபாய போட்டுச்சுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் பத்து பெர்சன்டேஜ் கம்மி. ஹசரத் அன்னைக்கு வாங்கும்போது ஆயிரத்தி அறுநூறு ரூபாய், ஆயிரத்தி நாசிருக்கு முந்நூறு ரூபா கூட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அந்த காசை சர்வீஸ் வாங்கிட்டு போய் கவரை வீட்டுல கொடுத்துருவாங்க. ஒரு நாளும் ஹசரத் பிரிச்சு பார்த்து நாங்க பார்க்கல. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்க குடும்பத்துல உள்ளவங்க என்னை கூப்பிட்டு கவரை அப்பதான் பிரிச்சு என் காசை கொடுத்து மளிகை சாமான் வாங்கிட்டு சொல்லுவாங்க. சிந்தாமணி சிந்தாமணியில கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல நான் இங்க இருந்து ஒரு சுவைகான்னு சொல்லக்கூடிய சின்ன ஒரு ஹோட்டலுக்கு வண்டி வச்சு அதுல உஸ்தாத்மார் ஹிதமத்துக்காக வேண்டி நான் சாமானை வாங்கிட்டு வருவேன். அப்ப கூட இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்த மூட்டை அரிசி மகள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அது எங்க அத்தா கேட்டாங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லிடாத, நான் பேசிக்கிறேன், ஏன்னு சொன்னா நூறு ரூபான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளவு பொருள் வந்திருக்குது, நம்ம வாங்கின சம்பளம் கம்மின்னு அஜித்து நினைச்சக்கூடாது என்பதற்காக குடும்பத்தினுடைய சுமைகளை குடும்பத்தில் உள்ளவங்க தாங்கிக்கிட்டாங்க. அல்லாஹ் அதனுடைய பரக்கத்து தான் அவருடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையில அல்லாஹ் விசாலமாக்கி வச்சுக்கிறான். சிரமத்துக்கு மத்தியில அந்த சிரமங்களை எல்லாம் பொருட்படுத்தாம தீனுடைய ஹிதமத் செஞ்சாங்க. மதரசாக்களை உருவாக்குனாங்க, ஆலிம்களை உருவாக்குனாங்க, ஆலிமாக்களை உருவாக்குனாங்க, ஹாஃபிஸ்களை உருவாக்குனாங்க. நமக்கு இது ஒரு முன்னுதாரணம். ஹசரத் எப்படி பாடம் நடத்துனாங்க என்பதை விட வராத் எப்பவுமே அவங்க ஒரு லுங்கி கட்டி வைக்கிறதுல சைடுல ஒரு லுங்கி சொருகியே இருப்பாங்க. சொங்கி பார்த்தோம் சொன்னா ஒரு பெரிய பொம்பளைங்க முடிச்சு போட்டுருக்கிற அந்த சேலை மாதிரி சொருகி வச்சிருப்பாங்க. பாங்கு சொன்னவொடனே எந்த பள்ளிக்கு போனாலும் சரி முதல்ல ஒழு செஞ்சுட்டு போவாங்க, இந்த லுங்கியை மாத்திட்டு தான் சுன்னத்துக்கு தொழுவாங்க. தொழுக முடிச்ச முதல் காரியம் சலாம் கொடுத்து துவா வராங்களோ இல்லையோ அந்த லுங்கியை மாத்திட்டு சொருகி வச்சுக்குவாங்க. இது வராத். ஏன்னா அவங்க இமாமத் செய்யல, ஒரு பேணுதலாக இருந்தாங்க. அதே மாதிரியாக அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ஹஸரத் அவருடைய மன்னரை அல்லாஹ் சொர்க்கத்தின் பூஞ்சோலை ஆக்கினோம். அவர்கள் செய்த தியாகத்தை அல்லாஹ் நமக்கு ஒரு நமூனாவாக ஆக்கி அவர் செய்த அந்த சேவையின் மூலமாக நமக்கு கிடைத்த பிரகாசமான இல்மு விட அஹ்லாக்கையும் அவர்கள் மூலமாக செய்த சேவையும் அல்லாஹ் கபூல் செய்து நம்மையும் அப்படிப்பட்ட ஜெயசீலர்களாக வெற்றியாளர்களாக அவர்களை விட இன்னும் அதிகமான நன்மைகளை செய்து அவர்களை கபரை சொர்க்கத்தின் பூஞ்சோலை ஆக்கக்கூடிய நன்மைகளை சேர்க்கக்கூடிய சேவையை அல்லாஹ் நம் அனைவரிடத்திலும் கியாமத் வரை வருகின்ற தாவூதிடத்திலும் வாங்குவதற்கு இந்த நன்னேரத்தில் துஆ செய்தவனாக எனது வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.